இப்போ என் பேர் வந்து KUMAR. இப்போ அதுல இருந்து தான் நம்ம லெட்டர் எடுப்போம். KUMAR, KUMAR. Okay, இப்போ ஃபர்ஸ்ட் லெட்டர் வந்து கே. அந்த கேக்கு நம்ம என்ன சாப்பிட போறோம்னா KitKat chocolate தான் நம்ம எடுத்திருக்கோம் கேக்கு. இப்போ நம்ம இதை எடுத்து நம்ம சாப்பிட போறோம். எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஓப்பன் பண்ணியாச்சு. பயங்கரமா இருக்கும் போலயே, டேஸ்டியா. செம்மையா இருக்கு. செகண்ட் லெட்டர் வந்து நம்ம பார்க்க போறோம். செகண்ட் லெட்டர் வந்து யூ. யூக்கு நம்ம என்ன இருக்கிறோம்னு பாருங்க. தோ யூனிபிக் பிஸ்கெட் நம்ம எடுத்திருக்கோம் பாருங்க. யூல யூனிபிக் பிஸ்கெட் இதையும் நம்ம சாப்பிட்டு பார்க்க போறோம். நல்லா இருக்கு. லைட்டா சுகர் கம்மியா இருக்கு, பரவாயில்ல, அட்ஜஸ்ட் பண்ணிப்போம். அடுத்ததா நம்ம பார்க்க போற லெட்டர் வந்து எம். டோ டோ மில்கி பீஸ் பிஸ்கெட்டு க்ரீம் போட்டது நல்லா இருக்கும் போல. கொஞ்சம் சாப்பிட்டு பார்ப்போம், டேஸ்டா இருக்கும். வேற லெவலில் ஸ்மைலிலாம் இருக்கா போல பொம்மையில. நல்லா இருக்கும், நல்லா இருக்கு. ஓகே, வந்து ஏக்கு வந்து நம்ம தோ சாக்லேட் ஒரு ரூபா தான், நல்லா டேஸ்டா இருப்பான்னு நினைக்கிறேன். லைட்டா சாப்பிட்டு பார்ப்போம். நல்லா ப்ரௌன் கலர்ல இருக்கும், சூப்பரா இருக்கு. அடுத்த லெட்டர் ஹார்ட். ருசி ஊர்கா, ருசியான ஊர்கா நான் எடுத்திருக்கோம். வெளியே ஒரு ரூபாய் தான் இது, வெறும் எது கூட சாப்பிடலாம் போல, பயங்கரமா இருக்கும். லைட்டா பிரிச்சு சாப்பிட்டு பார்ப்போம். ரொம்ப காரமா இனிப்பா சூப்பரா இருக்கு. ருசி ஊறுகாய் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்க. என்னோட பேரு KUMAR. அது எல்லாமே நம்ம உங்களுக்கோசம் நான் சாப்பிட்டு காமிச்சிட்டேன். அதே மாதிரி உங்களுக்கும் உங்க நேம் வச்சு இல்லை உங்க தெரிஞ்சவங்க நேம் வச்சு பண்ணணும், மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகேவா? நம்ம Otta Satta channel like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Okay, thank you.